என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
எஸ்ஐஆர் விவகாரத்தில் கடைசியாக வந்து நானும் ரவுடிதான் என்று விஜய் கூறுகிறார். சேகர்பாபு விமர்சித்தார். எஸ்ஐஆர் விவகாரத்தில் கடைசியாக வந்து நின்று நானும் ரவுடிதான் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறுகிறார் என அமைச்சர் சேகர்பாபு விமர்சனம் செய்தார். சென்னை அம்பத்தூர் தோல்பேட்டையில் புதியதாக கட்டப்பட்டுள்ள அதிநவீன பேருந்து நிலையத்தை அமைச்சர் சேகர்பாபு இன்று நேரில் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து புதூரில் புதியதாக அமைக்கப்படும் விளையாட்டு மைதானத்தை அவர் பார்வையிட்டார். விளையாட்டு மைதான பணிகளை தொடங்காத ஒப்பந்ததாரரை கடிந்து கொண்ட அமைச்சர் சேகர்பாபு பணிகளை வரும் வெள்ளிக்கிழமைக்குள் மும்முரப்படுத்த வேண்டும் என்றும், இல்லை என்றால் ஒப்பந்தம் சனிக்கிழமை ரத்து செய்யப்படும் என்று எச்சரித்தார். இந்த ஆய்வின் போது அம்பத்தூர் எம்எல்ஏ ஜோசப் சாமுவேல், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சேகர்பாபு, சேக்கிழாருக்கும் கம்பருக்கும் வித்தியாசம் தெரியாதவர் எடப்பாடி பழனிசாமி. எஸ்ஐஆர் விவகாரத்தில் கடைசியாக வந்து நானும் ரவுடிதான் என்று விஜய் கூறிக்கொள்கிறார். தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று சொல்வார்கள். அதுபோல திட்டங்களை சரியான நேரத்திற்கு கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் அது பயனற்றது என்று முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். முதல்வரின் அறிவுரைப்படி அனைத்து துறைகளிலும் திட்டங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் நிறைவேற்றப்படுகிறதா என்று ஆய்வு செய்து வருகிறோம் என தெரிவித்தார்.
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் நிலுவையில் இருந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து அது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இன்றைக்கு அனைவரும் பார்த்து பாராட்டுகின்ற ஒரு மிகப்பெரிய பயணிகளின் பொக்கிஷமாக அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் கடந்த ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டதோடு நின்றிருந்த அந்த பணியினை முழுவதுமாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி சிறப்பு வாய்ந்த ஒரு பேருந்து நிலையமாக உருமாறிக் கொண்டிருக்கின்றது. தைத்திங்களுக்குள் அந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து நம்முடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் திருவிக்கா நகரில் ஒரு பேருந்து நிலையமும் பெரியார் நகரில் ஒரு பேருந்து நிலையமும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பேருந்து நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மகாபலிபுரத்திலே ஒரு மிக பிரம்மாண்டமான பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருகின்றது. செங்கல்பட்டிலே மிக பிரம்மாண்டமான பேருந்து நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டு வருகின்றது. ஆவடியிலே 32 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான பேருந்து நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டு வருகின்றது.
அதேபோல் ஆலந்தூர் தொகுதியிலே அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் அன்பரசு அவர்களுடைய, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் அங்கு ஒரு பிரம்மாண்ட பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருகின்றது. இப்படி சென்னையில் 11 பேருந்து நிலையங்கள் சுமார் 200 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வருகின்றது. அதில் ஒரு பகுதியாக வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது 1967ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தை கிட்டத்தட்ட 58 ஆண்டுகளுக்கு பிறகு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த பேருந்து நிலையத்தை முழுவதுமாக புனரமைத்து வருகின்ற பயணிகளுக்கு ஏற்றாற்போல் 11 கடைகளும், பாலூட்டும் அறை, கழிப்பிட வசதி, உணவருந்தும் கூடம், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வெடுப்பதற்கு ஓய்வறைகள் போன்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு நாளைக்கு 140 பேருந்துகள் கிட்டத்தட்ட 1400க்கும் மேற்பட்ட தடவை இந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்ல இருக்கின்றது. ஆகவே இந்த பேருந்து நிலையமானது இந்த மாத இறுதிக்குள் பயணிகளுடைய பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இதே போல் இந்த பேருந்து பணிமனையை சுற்றி இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள் வந்து சீரமைக்கப்படணும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க சார். இதுவும் இந்த சிஎம்பி நிதியில புனரமைக்கப்படணும் சார்.
எங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ, எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நவீனப்படுத்துகின்ற முயற்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முழுமையாக எங்களை ஈடுபட சொல்லியிருக்கின்றார். இதே கூட ஒரு அடையாளம்தான். 58 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பேருந்து நிலையம் புனரமைக்கப்படுகின்றது என்பது ஒரு வரலாற்று உண்மை. ஆகவே எங்கெல்லாம் மக்களுக்கு பயன்பாடு, மக்களுக்கு தேவைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பணியில் முழுமையாக எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும், எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், இந்த சென்ட்ரலுடைய நம்முடைய ஆர்டிசி சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய ஆர்டிசி அன்பிற்கினிய கௌஷிக் அவர்களும், நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல் அவர்களும், மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய மூர்த்தி அவர்களும், நிலைக்குழு தலைவர் அன்பிற்கினிய சாந்தகுமாரி மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய கமல் அவர்களும் நாகவல்லி போன்றவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த பேருந்து நிலையம் மேலும் சிறப்படைய அரசு ஒரு புறம், திராவிட முன்னேற்ற கட்சி ஒரு புறம் என்று இந்த பேருந்துக்கு சிறப்புக்கு சிறப்பு சேர்க்க இந்த பேருந்து நிலையம் எல்லா வகையிலும் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள்.
தெரியாது ஒர்க்கு.
சொல்லியிருக்காரு.
அவர் சேக்கியாருக்கும் கம்பராமாயணத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவர். திராவிடம்னா எங்கேருந்து அவருக்கு தெரியும்? இப்போ துணை முதல்வர் கூற்று 100க்கு 100 உண்மையான கூற்று.
எஸ்ஐஆர் எதிர்த்து வந்து விஜய் வந்து ஒரு வீடியோ விட்டுருக்காருன்னா அதில் வந்து மத்திய அரசையோ இல்லை தேர்தல் ஆணையத்தையோ எதுவும் கண்டிக்காம இது பண்ணியிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
கடைசியாக நின்று நானும் ரவுடி தான் குரல் கொடுக்குற மாதிரி அது.
அதில் இப்போ தொடர்ந்து இது
அதான் சொல்லிட்டு நான் கடைசியாக நின்றுக்குன்னு நானும் ரவுடி தான் குரல் கொடுக்குற மாதிரி.
போராட்டம்லாம் நடத்துகிறாங்க மாநிலத்தில். அது என்ன மாதிரியான இது?
அதாங்க சொல்லிட்டு நான் கடைசியாக நின்று நானும் ரவுடி தான் குரல் கொடுக்குற மாதிரி.
ஆனா இப்ப ஆய்வின் போது இப்ப நிறைய கண்டிப்பு அதிகமா இருந்ததுண்ணே.
கண்டிப்பாக அது கண்டிப்பாக ஒரு நிமிஷம், அதை கண்டிப்பாக எப்படி எடுத்துக்கோ, ஒரு நிமிஷம் பணியை விரைவுபடுத்த சொல்கிறோம்.
ஆமாண்ணா, டெர்மினேட் டெர்மினேட் பண்ற.
சொல்லக்கூடாதுன்னா சொல்லுங்கள். பணியை விரைவுபடுத்த வேண்டியது தானே. அதாவது திட்டங்கள் வந்து தாமதிக்கப்படுகின்ற நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு ஒப்பாகும்னுவாங்க. அதே மாதிரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டிய அந்த திட்டங்கள் விரைவாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த உத்தரவுக்கு ஏற்பதான் பல்வேறு துறைகளை சார்ந்த அமைச்சர்கள் தீட்டப்படுகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றதா, அந்த குறித்த காலத்திற்குள் அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதா என்று இந்த ஆட்சி காலத்தில், திராவிட மாடல் ஆட்சி காலத்தில் தான் இது போன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த ஆய்வுகளில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர்கள், பொறியாளர்கள் இவர்களை அழைத்து வைத்து பணிகளை விரைவுபடுத்த சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்துகிறோம். அது கண்டிப்பல்ல, அறிவுறுத்தல்.
Thanks.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.